காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் வான் சிறப்பு. குறள் பத்தொன்பது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின். மீண்டும், தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின். இதன் பொருள், மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தம் பொருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். மீண்டும், மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தம் பொருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற டிவி நாராயணன், பழவந்தாங்கல்.